வணக்கம். மக்களுக்காக மக்களிடமிருந்து 2026 செங்கத்தில் தொடக்கம். திருவண்ணாமலை பாஜக தெற்கு மாவட்ட தலைவர் ரமேஷ் அவர்களின் ஆலோசனையின் பெயரில் மக்களுக்காக மக்களிடமிருந்து 2026 திட்டத்தின் பொறுப்பாளர்களான செங்கம் ரமேஷ், மாந்தோப்பு ராஜா ஆகியோர் ஏற்பாட்டில் செங்கம் சட்டமன்ற தொகுதி முழுவதும் வாக்காளர்களை நேரில் சந்தித்து அவர்களது குறைகள் மற்றும் கோரிக்கைகளை கேட்டறிந்தனர். பொதுமக்களிடம் பாஜக சார்பில் தலைமை வழங்கப்பட்ட கோரிக்கை துண்டு பிரசுரம் பூர்த்தி செய்யப்படுவதுடன், அவை மக்களுக்காக மக்களிடமிருந்து 2026 அடிப்படை தேவைகளுக்கான கோரிக்கை சேகரிப்பு பெட்டகத்தில் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணைத் தலைவர் சேகர், நகர தலைவர் கார்த்திகேயன், மாவட்ட துணைத் தலைவர் கல்வியாளர் பிரிவு பழனிவேல் ராஜா, அருண், விஜய், யஷ்வந்த், ஏழுமலை உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் டாக்டர் T.குருபரன் மற்றும் ஐயம்மாள்.
மாவட்டம் செங்கம் சட்டமன்றம் செங்கத்தில் இன்று பார்த்தீங்கன்னா மக்களிடமிருந்து கருத்து கேட்பு மிக சிறப்பான முறையில் நாலாம் நாட்களாக இங்கே செங்கம் நகரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த 2 நாட்களாக பார்த்தீங்கன்னா கீழ்பெண்ணாத்தூர் கலசபாக்கம் சட்டமன்றம் மிக சிறப்பான முறையில் முடிபெற்றது. இன்று செங்கம் சட்டமன்றத்தில் செங்கம் நகரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மக்களுடைய கருத்து கேட்பு பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான முறையில் மக்களுடைய வரவேற்பு தெரிகிறது. அதாவது பாரத நரேந்திர மோடிஜி அவர்களுடைய நலத்திட்டங்கள் அவங்க தெளிவான முறையில் எடுத்து சொல்றாங்க. அதுவும் இல்லாமல் செங்க நகரத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, மக்களுக்கு என்னென்ன தேவைப்படுதுன்றதை தன்னுடைய வாக்குறுதிகளை ஏற்று நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜிகள் அவருடைய நலத்திட்டங்கள் நல்லா சிறப்பான முறையில் அமையுது என்பது மக்களுடைய தெளிவாக தெரிகிறது. இப்போ இந்த மக்களுடைய கருத்து கேட்பு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய வாக்குறுதிகளாக ஏற்றப்படும் என்பது தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்கும். நம்ம இந்த செங்க நகரத்தில் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கையில் கொடுங்க.
நன்றிங்க.